அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய கட்டண பயிற்சி இருக்குது. இந்த கட்டண பயிற்சியில் வந்து நம்மளுக்கு ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி நீங்கள் எளிமையாக அதனுடைய கணக்கீடுகளை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளும் வண்ணமாக இருக்கும். இந்த கட்டண பயிற்சியில் நீங்கள் இணைவதாலே வெற்றி பெற்ற மு முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்கக்கூடாது. ஏனெனில் அவரவர் முடிவெடுக்கும் திறன் அடிப்படையிலும் அவரவர் சந்தையில் பார்க்கும் விதத்தின் அடிப்படையிலும் அவரவர் முடிவெடுக்கும் திறன் எவ்வளவு முக்கியமோ அதை விட முதலீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை காட்டிலும், ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒன்று முடிவெடுக்கிறது முக்கியம்னா அதை விட நம்மளுக்கு கேபிட்டல் முக்கியம், முதலீடு முக்கியம். முதலீடு முக்கியம் என்றால் அதை விட நீங்கள் முக்கியம் ஆப்ஷனை பற்றி தெரிந்து செயல்படணும். நீங்கள் பையராக இருக்கிறீங்களா செல்லராக இருக்கிறீங்களா அதற்கு தகுந்த மாதிரி பார்க்கணும். அதனால் ஆப்ஷன் வர்த்தகத்தின் அடிப்படையில் சந்தை எப்படி பார்ப்பது அப்படிங்கிற கட்டண பயிற்சி நம்மளுக்கு வந்துட்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் இருபத்தி ஏழாம் தேதி வந்துட்டு நம்மளுக்கு துவங்குகிறது. விருப்பம் உள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி விவரங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மிக முக்கியமாக இந்த கட்டண பயிற்சியில் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றியை உண்டாக்க முடியும். நீங்கள் சந்தை பார்க்கும் விதத்தில் தான் அனைத்துமே உள்ளடக்கமாக இருக்கும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய நிகழ்வு மட்டுமே. அதனால் இணை எங்களிடம் இணைவதால் எதுவும் மாறப்போகிறது கிடையாது. எதுவும் மாறப்போகிறது இல்லைன்னா அப்புறம் எதுக்கு வகுப்பில் இணையணும் அப்படின்னு சிலருக்கெல்லாம் கேள்வி தோணும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கேள்வி தோணுதோ அவங்க கண்டிப்பாக இணைய வேண்டாம். யாருக்கெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொண்ட பிறகு என்னுடைய பார்வையில் சந்தையை பார்த்து நான் முடிவெடுத்து அதில் மூலம் மாற்றத்தை உண்டாக்குகிறேன் என்று யாருக்கெல்லாம் தோன்றுகிறதோ அவர்கள் இணைய முயற்சி செய்யலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இது எல்லாமே ஒரு கணக்கு தான். ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு ஒரு கணக்கு தான். இதுக்குள்ள ஒரு சில மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் இருக்குது. அதை தெரிந்து கொண்டால்தான் அதற்கு ஏற்றவாறு நம்ம வந்துட்டு அதற்குள் வியாபாரம் செய்ய இயலும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நாளைய தினம் நம்மளுக்கு நாளை மறுநாள் வந்துட்டு சந்தை விடுமுறை என்பதால் நாளைய தினம் நிஃப்டி வீக்லி எக்ஸ்பைரியும் வந்து நாளை தினம் பேங்க் நிஃப்டிக்கும் சரி நிஃப்டிக்கும் சரி நாளைய தினம் எக்ஸ்பைரினால அதை மனதில் வைத்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்கள். நிஃப்டி செய்கிறவங்க இன்னும் ஒரு நாள் இருக்குது அப்படிங்கிறக்காக ஹோல்டிங் செய்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் வர்த்தகம் செய்து கடைசியில் இறுதியில் ஜீரோ பண்ணிடாதீங்க. அதை முக்கியமாக ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள்.
இங்கே பாருங்க, இங்கே மார்க்கெட்டோட மூமெண்ட்டை நீங்கள் பிக் பண்ண பழகணும். அதனை ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி எப்படிங்கிறது முக்கியம். அதை விட நம்ம வந்துட்டு ஒன்பது பதினைந்துக்கு சந்தை ஆரம்பமாகுது, மூணு முப்பதுக்கு முடிகிறது. எங்கே எப்போதெல்லாம் ப்ராபபிலிட்டி ஆஃப் அதிக வாய்ப்பு மூமெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இங்கே பாருங்க, ஒன்பது பதினைந்துக்கு ஆரம்பமானதுமே கீழே வந்துட்டாங்க, திருப்பி மேலே போயிருக்காங்க. இது உடனே நடைபெற்றது. ஆனால் அந்த ஓப்பன் அடிப்படையில் பார்த்தால் அந்த ஓப்பனை தாண்டவே இல்லை. இதுக்கு ஒரு இம்பேக்ட் உண்டு, இந்த இந்த இடத்துக்கு ஒரு இம்பேக்ட் உண்டு. அதற்கப்புறம் பாருங்க, மார்க்கெட் வந்து ஒரு சைடுவே, இந்த இடத்துல சைடுவே, அதுக்கப்புறம் இறங்கியிருக்காங்க, ப்ரீவியஸ் க்ளோஸ் கட்டை இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு கீழே வந்தவங்க அதை தாண்ட முடியாமல் இங்கே சைடுவே ஆயிருக்காங்க. இது எதற்காக இப்போ வரைபடமே நம்ம பார்க்க மாட்டோம், இப்போ எதுக்கு வரைபடத்தை முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இங்கே நம்ம வரைபடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. நீங்கள் சந்தையில் எங்கே எந்த நேரத்தில் அதிகமான வாய்ப்பு இருக்குது, எந்த நேரத்தில் பக்கவாட்டு நகர்வு, பக்கவாட்டு நகர்வுனா சைடுவே மூமெண்ட், இதெல்லாம் நம்மளுக்கு சைடுவே மூமெண்ட். அப்போ இந்த சைடுவே மூமெண்ட்டில் நீங்கள் என்ன முடிவு எடுத்திருந்தால் என்ன நடந்திருக்கும் இந்த இடத்துல, இது சைடுவே மூமெண்ட். அப்போ இந்த இடத்துல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட முடிவெடுக்கும் திறனில் ஏதாச்சும் பாதிப்பு இருந்ததுன்னா ஓவர் ட்ரேடிங் அப்படிங்கிறது அமைஞ்சிரும். அப்போ எந்த நேரத்தில் சைடுவே இருக்கும்போது ஆப்ஷன் வியாபாரம் செய்யலாமா அப்படின்னா கூடவே கூடாது. இந்த மாதிரி சந்தை உடனடியாக இறக்கமோ இல்லை உடனடியாக ஏற்றமோ இருக்குது அப்படின்னா நட்டமே ஏற்பட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற இடத்துல அந்த இடத்துல தான் ஆப்ஷன் வர்த்தகம் செய்ய வேண்டும். இந்த பக்கவாட்டு நகர்வில் முக்கியமாக நம்மளை வந்துட்டு சில நேரத்தில் நம்ம நொந்து இருக்கும்போது, நம்ம வந்து ஒரு விரக்தி நிலையில் இருக்கும்போது சாகவும் விட மாட்டேங்கிறாங்க, வாழவும் விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நம்ம பேசுவோம். அது அந்த நேரம்தான் இந்த பக்கவாட்டு நகர்வு. உங்களுக்கு லாபமும் கிடைக்காது, நட்டமும் ஏற்படாது. உங்களை வந்துட்டு வர்த்தகம் என்ன பண்ணலாம்னு முடிவெடுக்கிறதுக்கும் மிக கடின சூழ்நிலையாக மாற்றிடும். அப்போ இந்த மாதிரி கடினமான சூழ்நிலை ஏற்படும் போது வர்த்தகம் செய்து அதில் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பே இருந்தாலும் நீங்கள் வியாபாரம் செய்யாமல் இருப்பதே உங்களுடைய முதலீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நான் சொல்லுவது வந்து சிலருக்கு புரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்துட்டு இந்த நேரம் நான் பண்ணேன், எனக்கு லாபம் வந்துடுச்சு, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னுலாம் சொல்லலாம். அப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு முக பயணம் அப்படிங்கிறது எந்தெந்த நேரத்தில் அமையும் போது நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படணும். முக்கியமாக ஒன்பது பதினைந்திலிருந்து மூணு முப்பதுக்குள்ளே எடுத்துக்கிறீங்கன்னா ஆப்ஷன் பையர் செல்லர் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு இது இம்பேக்ட் மூமெண்ட் இருக்கிறது ஒரு பத்து மணிக்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மணியிலிருந்து மூணு முப்பதுக்குள்ளே பாருங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் வியாபாரம் பண்ணி நட்டம் ஏற்பட்டாலும் கூட பரவாயில்லை அப்படின்ட்டு நீங்கள் வந்துட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நேரம் இதுதான். இந்த பத்து மணியிலிருந்து இந்த இரண்டு மணிக்குள்ள இம்பேக்ட் இருக்கும், மூமெண்டம் இருக்கும். ஆனால் ஆப்ஷன் பையருக்கு இது ஏற்ற நேரம் கிடையாது. இந்த நேரத்தில் நீங்கள் வியாபாரம் செய்து உங்களுக்கு எத்தனை முறை இங்கே ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், எத்தனை முறை நீங்கள் லாபத்தில் வந்திருக்கீங்க, எத்தனை முறை நட்டத்தில் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் வியாபாரம் செய்வதை தவிர்ப்பது மிக மிக முக்கியம். அதனால் நீங்கள் எந்தெந்த நேரத்தில் வியாபாரம் பண்ணும்போது, சிலர் நான் எந்த நேரத்தில் வேணாலும் நான் லாபம் தான் எடுப்பேன், இப்படியெல்லாம் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு அத்தனை திறன் இருக்குன்னா நீங்கள் இதனை பார்க்க வேண்டாம். யாருக்கெல்லாம் நட்டம் ஏற்படுகிறதோ அவர்கள் இந்த இடங்களை பிரித்து பார்க்க தெரியணும். அப்போ அதிக முறை நம்ம எந்த நேரத்தில் நட்டம் ஏற்பட்டிருக்கு, ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு பொசிஷன் எடுத்துட்டீங்க நட்டத்தில் இருக்குன்னா நம்ம முழு நேரம் சந்தையை உட்காந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பாக போயிடும். அப்போது என்ன ஆகும், ஏதாச்சும் ஒரு இடத்துல தவறான முடிவு எடுத்து நம்ம வியாபாரம் பண்ணுவோம். அதனால் அதனை முக்கியத்துவம் கொடுங்கள். அப்போது இது வந்து ஒரு கணக்கு அப்படின்னுச்சு. அப்போ அதனால தான் ரேஞ்ச் அப்படிங்கிறத பாருங்க, அது ஓப்பன்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். ஓப்பன் ஹை லோ இந்த பாருங்க, இன்னைக்கு ஓப்பனுக்கும் ஹையுக்கும் உண்டான தொலைவு குறைவாக இருந்ததுனால ஓப்பன் டு லோ தான். அப்போ லோ தான் அதிகமாக இருக்க வாய்ப்பு அப்படிங்கிறவர. அப்போ சந்தை இறங்குமுகமாக வந்து மீண்டும் நம்மளுக்கு இப்படி தாண்டி இருந்தால், இந்த ஓப்பனை தாண்டி இருந்திருந்தால் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், இதுதான் நீங்கள் முடிவெடுக்கும் திறன் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இதில் ஓப்பன்லேருந்து எவ்வளோ தூரம் இறங்குனாங்களோ அவ்வளவு தூரம் ஏறக்கூடிய வாய்ப்பும் அமைந்திருக்கலாம். இப்போ ஓப்பன் டு ஹை மூன்று புள்ளிகள் தான். அப்போ ஓப்பன் டு லோவும் இதை வச்சுட்டு நீங்கள் முடிவெடுத்துருக்கலாம். இந்த நேரம் ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் மாதிரி. அப்போது இதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ ஓப்பன்லேருந்து இறங்குனவங்க கேப் அப் ஆயிருக்காங்க, ஓப்பன்லேருந்து இறங்குனவங்க திருப்பி ஓப்பனை தாண்ட முடியல அப்படிங்கிற இடத்துல அவங்க மீண்டும் இறங்கியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடங்கள்ல நீங்கள் எப்படியெல்லாம் முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற ஆய்வை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருந்தது, பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பேங்க் நிஃப்டி வந்து பாசிட்டிவ்ல இருந்தாங்க. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி ஓப்பன்லேருந்து இறங்கி திருப்பி ஏறி இருக்காங்க. ஆனால் என்னென்னா பேங்க் நிஃப்டி வந்து ஓப்பனுக்கு அப்புறம் ஒரு நூற்றம்பது புள்ளிகள் பயணம் கொடுத்துருக்குறாங்க. ஓப்பன்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இரநூறு புள்ளிகள் கீழ் நோக்கி பயணம் இரநூத்தம்பது புள்ளிகள் கொடுத்துருக்குறாங்க. இறுதி நேரத்தில் அவங்களும் வந்துட்டு ஒரு மொமெண்டம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து ஆப்ஷன் பிரீமியத்தோட கணக்கீடுக்கு போகலாம். யாரெல்லாம் நம் காணொலியை தொடர்ச்சியாக பார்ப்பவர்கள் அப்படின்னு பார்த்து அவர்கள் பார்த்திருந்தால், அதுவும் ஸ்கிப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா, அதாவது காணொலி சும்மா அந்தந்த அந்த இடத்துல பார்த்துட்டு போனவங்களுக்கெல்லாம் சிலருக்கெல்லாம் புரியாது ஆப்ஷன் பிரீமியத்தை பற்றி. சந்தை வந்துட்டு மல்டிபிள் ஹெட்ஜ் இருக்குது. ஏறுமுகமாக இருந்ததுனால பாசிட்டிவாக இருந்தாலும் ஏறுமுகமாக இருந்ததற்குண்டான வாய்ப்பாக இருந்திருக்கு. இந்த இடத்துல நாளைய தினம் இருபத்தி ரெண்டு எழுநூறு கால் மற்றும் புட்டு ஸ்ட்ரேடல் வரக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். யாரெல்லாம் இதனை உற்று கவனித்தீர்கள் அப்படின்னு பாருங்க. இன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கால் புட்டு வந்ததுமே சந்தை வந்துட்டு ஒரு பக்கவாட்டு நகரமாக மாறுவதற்கு இது ஒரு பெரிய ஏதுவாக அமைந்துருச்சு. இருபத்தி ரெண்டு எழுநூறு அப்படின்னு வச்சிருக்கிறதுனால இதனுடைய க்ளோசிங் இப்போ புட்டோட க்ளோசிங் வந்து நம்மளுக்கு எண்பத்தி ஒரு ரூபாய். அப்போ இருபத்தி இரண்டு அறநூற்றி பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு எழுநூறு கால் நாற்பத்தி இரண்டு ரூபாய், இருபத்தி ரெண்டு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இது வந்து ஒரு மிக முக்கியம். இந்த ரெண்டு பிரீமியத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூற்றி இருபது நூற்றி இருபத்தி மூணு புள்ளிகள் வரும். அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தி ஏழு, இந்த பக்கம் இருபத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிறதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த ரெண்டு பிரீமியத்தையும் ஏன் ஆட் பண்ணீங்க அப்படின்னு சிலருக்கு வந்துட்டு தோணலாம். இங்கே வந்து வியாபார முறை அப்படிங்கிறது இந்த ரெண்டு பிரீமியத்தையும் செல் அடித்தவங்க இருப்பாங்க, இந்த ரெண்டு பிரீமியத்தையும் பை பண்ணவங்க இருப்பாங்க. அப்போ சிலருக்கு திருப்பியும் கேள்வி தோணலாம், அப்போ இந்த ப்ரீவியஸ் க்ளோஸில் மட்டும்தான் வியாபாரம் பண்ணுனாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு எண்ணம் தோன்றலாம். அப்போ இது க்ளோசிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். அதை விட நம்மளுக்கு ஹையும் முக்கியம். இதுக்கு மேலே நம்மளுக்கு வியாபாரம் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு புட் நூற்றி ஆறு ரூபாய் அப்படிங்கிற ஹையை வச்சதுனால இந்த நூற்றி ஆறை தாண்டவில்லை எனில் நம்மளுக்கு எக்ஸ்பைரி எப்போ ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான். அப்போ இருபத்தி ரெண்டு எழுநூறு புட் ஐடிஎம் ஆப்ஷன், அப்போ இருபத்தி ரெண்டு எழுநூறுக்கு கீழே சந்தை இருந்தால் மட்டும்தான் இந்த இருபத்தி ரெண்டு எழுநூறு புட் ஐடிஎம்மாக இருக்க முடியும். அப்போ நூற்றி ஆறு ரூபாய் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இவங்களோட ஹை நூற்றி இருபத்தி நாலுங்கும் போது இருபத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தி நாலு. இதுவும் ரொம்ப முக்கியம். அப்போ இதற்குள்ளே தான் அவங்க வியாபாரம் பண்ணியிருப்பாங்க. அப்போ இவங்க செல்லு நடிச்சிருந்தா இந்த நூற்றி நா இருபத்தி நாலுக்கு கீழே தான் செல் அடிச்சிருக்க முடியும். புட்டுன்னு எடுத்திருந்தாலும் நூற்றி ஆறு ரூபாய்க்குள்ளே தான் செல் அடிச்சிருக்க முடியும். அப்போ க்ளோசிங் அப்படிங்கிறது வந்து எப்படியுமே நம்மளுக்கு வந்து ஒரு க்ளோசிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிந்த க்ளோசிங் அடிப்படையிலையும் ஹை அடிப்படையிலும் நம்ம கணக்கீடு செஞ்சிட்ருக்கிறோம். அதனால் வந்துட்டு இதை வைத்து உங்களால் ஆய்வு செய்து உங்களால் ஏதாச்சும் புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வளர்த்துவதற்கு பாருங்கள். முடியவில்லை என்றால் இதனை பின்பற்ற வேண்டாம். உங்களுக்கு எது ஏதுவாக இருக்கிறதோ அதனை பின்தொடர முய முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நம்மளுக்கு எந்த விஷயம் நம்மளுக்கு தெரிகிறதோ அதில் தான் நம்ம பின்தொடருமே தவிர நம்மளுக்கு தெரியாத ஒன்றில் பின்தொடர்ந்து அந்த காலம் தாழ்த்தி அந்த காலத்தை வீணடிக்க கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து ஆப்ஷன் செயின்.
Implied volatility put side வந்துட்டு நம்மளுக்கு குறைவாகும், கால் சைடு அதிகமாகவும் இருக்குது. இங்கே நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த எல்லாமே ஒரு கணக்கு தான் அப்படிங்கிறக்காக நம்ம ஒரு பதிவு கொடுக்குறோம். இருபத்தி ரெண்டு அறநூறு கால் புட் இது போடுறோம். இவங்க நூறுரூபா இருக்கிறாங்க, இவங்க வந்து முப்பத்தி எட்டு ரூபா இருக்கிறாங்க. இது பாருங்கள், இதில் யார் அதிகம் யார் குறைவுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கால் சைடு தான் அதிகம். அப்போ இதற்கு இதற்கு உண்டான வித்தியாசம் அப்படின்னு பார்த்துட்டா அறுபத்தி இரண்டு ரூபாய். அப்போது வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டில் இருக்குது அப்படின்னாச்சு. அப்போது இதை வைத்து தான் ஃபியூச்சர் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இருபத்தி ரெண்டு அறநூறுக்கும் இருபத்தி ரெண்டு எழுநூறுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இது வந்து நூறுரூபாய் இருக்கணும். அப்போ எவ்வளோ இருக்கிறாங்க? நூறுரூபா கால் இருக்காங்க, புட்டு வந்துட்டு எழுபத்தி எட்டு ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய். நூறுரூவாயை கழித்து கொண்டால் எழுபத்தி எட்டு ரூபாய். அந்த எழுபத்தி எட்டு ரூபாயை தான் என்னவா கொடுக்குறாங்க? அவங்களோட ஓடிஎம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நாற்பது ப்ளஸ் முப்பத்தி எட்டு எழுபத்தெட்டாச்சா? நம்ம எப்படி அறநூறு கால் புட்டுக்கு வந்துட்டு வீக்லி ஃபியூச்சர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி பாருங்க, எழுபத்தி எட்டு நாற்பது, அப்போ எவ்வளோ? முப்பத்தி எட்டு ரூபாய். அப்போ நூறுலேருந்து முப்பத்தி எட்டு ரூபாய் கழிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு அதாவது எழுநூறுலேருந்து இருபத்தி ரெண்டு எழுநூறுலேருந்து முப்பத்தெட்டை கழித்து கொண்டால் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு. அப்போது இந்த இந்த விலை இந்த இது பண்ணும்போது ஃபியூச்சருக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி இவங்களை இந்த ஸ்ட்ரைக் எடுக்கும்போதும் அதே மாதிரி இருக்குது. இப்போ பாருங்க, இருபத்தி ரெண்டு அறநூற்றம்பது கால் அறநூற்றம்பது புட்டு. அப்போ அறநூற்றம்பது கால் அறுபத்தி ஏழு ரூபாய், இவங்க ஐம்பத்தி நாலு ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு பதிமூணு ரூபாய். அப்போது வித்தியாசம். இதில் யார் அதிகம்னா கால் சைடு அதிகம், அதனால ஆட் பண்ணிக்கிறோம். இருபத்தி இரண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிகிறதுனா, இதற்குள்ளே இருக்கிற டைம் வேல்யூ நம்ம வந்துட்டு அவங்களோட ஆப்பனண்ட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபியூச்சரோட விலையும் இவங்க வந்து கணக்கீடு சமப்படுத்துகிறாங்க அப்படின்னா இதற்குள்ளே இருக்கிற கணக்கீடைத்தான் நீங்கள் ப புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர வரைபடம். ஏன்னா இதை நீங்கள் உற்று கவனித்தால் மட்டும்தான் டிகே அப்படிங்கிற ஒரு விஷயம் புரிந்து கொள்ள முடியும். இது எவ்வளவு தூரம் நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் அப்படிங்கிறது ஏமாற்று வேலை கிடையாது. நிறைய பேர் நான் வாங்கினதுக்கப்புறம் இறங்கிடுறாங்க, நான் விற்றதுக்கப்புறம் மேலே போயிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற ரகசியத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதை நீங்கள் தொடர் ஆய்வு செய்யணும். எல்லாமே கணக்கு தான். இதை புரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்க. பேங்க் நிஃப்டி பற்றி நாளை காணொலி நாளை காலை காணொலியில் பார்க்கலாம். இதனை பற்றிய விளக்கத்துடன் தான் நம்மளுடைய கட்டண பயிற்சி இருக்கும். அது ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி துவங்குகிறது. சனி ஞாயிறு வீக்கெண்டு கிளாஸாக இருக்கும். நீங்கள் வந்து இறுதி நேரத்தில் இணையணும்னாலும் இணையலாம், இல்லை முன்கூட்டியே இணையணும்னாலும் இணையலாம். முன்கூட்டி இணைபவருக்கு என்ன லாபம்?
அப்படின்னு சிலருக்கு கேள்வி வரும். அப்படி கேள்வி ஏற்படுபவர்களுக்கு உண்டான பதில், நம்ம வந்து சந்தையில் உங்களுக்கு நீங்கள் முன்கூட்டியே தொகை கழுத்தினால இப்போ இருந்தே நீங்கள் என்னென்ன சந்தையில் பார்க்கணும், அப்சர்வேஷன் பண்ணணும், என்ன குறிப்பு எடுக்கணும் அப்படிங்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இறுதி நேரத்தில் பண்ணுறவங்க நேரடியாக வகுப்புக்கு போயிடுவாங்க. முன்கூட்டியே நீங்கள் தொகை செலுத்துகிறவங்களுக்கு சந்தையை பார்த்து பழகுறதுக்கு நம்ம சில குறிப்புகள் கொடுப்போம். நம்ம வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணி அதில் நீங்கள் வந்து பின்தொடர்ற மாதிரியெல்லாம் ஒன்றுமே இருக்காது. நீங்கள் ஒரு கையேடு வச்சு அந்த கையேடில் குறிப்புகளை எடுக்கிறதுக்கான அனைத்து வசதிகளும் நம்ம எப்படி பார்க்கணுங்கிற வசதியை தான் நம்ம சொல்லித் தருவோம். அதனுடைய நீங்கள் பின்பற்றி நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி சந்தையை நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள் அப்படிங்கிற அளவுக்கு உங்களை பார்ப்பதற்கு எளிதாக இருக்கும் அப்படிங்கிறது தான். விருப்பம் உள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதன் பற்றி மேலும் தகவல் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அழைத்து பேச வேண்டாம், தகவல் பதிவுகள் தகவலாக மட்டும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.